கெமி சொன்னது தப்பா இருந்ததுன்னா அப்போ ஏன் முந்தா நேத்து பலூன் அக்கா வந்து என் மூஞ்சி இங்க இருக்கு, இங்க பார்த்து பேசுங்க, இங்க நீங்க ஏன் இப்ப இங்க பார்த்து பாடுறீங்க சொல்லி பலூன் அக்கா கேட்டாங்களா இல்லையா? அப்போ தப்பு வந்து கெமி மேல இருந்ததுன்னா பலூன் அக்கா ஏன் அப்படி ஃபீல் ஆயிடுச்சு? அரோராவுக்கு அவங்களுக்கும் அது அந்த ஃபீல் வந்ததால தானே அவங்களும் வெளிப்படையா சொன்னாங்க. இதுதான் உண்மை, இதுதான் திவாகர். நீங்க வந்து வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க, அது திவாகரே கிடையாது. திவாகர் யாருன்னா, நான் தான் பெரிய ஆள், நான் தான் சிவாஜிக்கு அடுத்தது, நான் தான் கமலஹாசனுக்கு அடுத்தது. விஜய் சார் அரசியலுக்கு போயிட்டாரு, சூர்யா சார் பாம்பே போயிட்டாரு, அஜித் சார் வந்து ரேஸு கோட்டு போயிட்டாரு. அடுத்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்ற போறது யாருன்னு கேட்டா நான் தான் சொல்லுவாரு. இந்த ஆணவம் கொண்டதான் திவாகர். இதுதான் திவாகரின் உண்மை முகம். ஒரு ஆர்வம் தான், சரி போவோமேன்னு போயிட்டு மாட்டினாரு. அதை வினோத் வெளிப்படையா உடச்சிட்டாரு விஷயத்த. இதுதான் திவாகர். திவாகர் வந்து பசங்கிட்ட இன்ட்ராக்ட் ஆகவே மாட்டார். இப்போ நீங்க வேணா பாருங்க, இன்னமும் பாரு உட்காந்து பேசின்னு இருக்கிறாங்க, அவங்க ஏதோ சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. இவர் பெட் மேல படுத்துன்னு மேல போய் உரச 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 போறாரு. பாரு எவ்வளவு அவாய்ட் பண்ணாலும் இவர் போய் உரச தான் போறாரு. இது என்ன மாதிரி ஒரு மனநிலை? இதை எப்படி எடுத்துக்கிறது? இது எப்படி வாட்டர் மெலன் ஸ்டார்னு சொல்றதா இல்ல காஜு ஸ்டார்னு சொல்றதா தான் தெரிய மாட்டேங்குது.